இப்போது அமைந்திருக்கிற அரசு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது. குறிப்பாக இந்த அரசியல் மாற்றம் அல்லது அரசியல் முறைமையை மாற்றுதல் தொடர்பாக பாரிய அளவிலே அவர்கள் கருத்துரை செய்திருந்தார்கள். குறிப்பாக ஜனாதிபதி ஆட்சி முறைமையை இல்லாமல் செய்வது பற்றியும் கூறப்பட்டது. ஆனால் இந்த விடயத்திலே அரசு மிக காலதாமதம் செய்கின்றது. மிக முக்கியமாக இந்த அரசியல் முறை மாற்றம் என்பதிலே மிக பிரதானமாக தமிழ் மக்களுக்கான உரிமை, அந்த அரசியல் விடயம், அவர்களுடைய தாயக பிரதேசம், அவர்களுடைய சுதந்திரம் சம்பந்தமான விடயங்கள் மிக தெளிவாக முன்னெடுக்கப்பட வேண்டும். இந்த விடயத்திலே அரசாங்கம் மிக மந்தகதியிலே செயற்படுகின்றது. நாங்கள் இது சம்பந்தமாக கௌரவ ஜனாதிபதி அவர்களை சந்தித்திருந்த போது கூட நாங்கள் எங்களுடைய இந்த அழுத்தமான கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். பின்பு எங்களுடைய கட்சி சார்பாக சந்தித்த போதும் கூட இந்த விடயங்களை கருத்திலே எடுக்கும்படி கேட்டிருந்தோம். முதல் தடவையாக அவர் சொன்ன விடயம், இப்போதுதான் ஆட்சியில் இருக்கின்றோம், மிக பொருளாதார நெருக்கடியில் நாடு இருக்கின்ற பொழுது இரண்டு வருடங்களுக்கு பின்பு இது சம்பந்தமாக எங்களுடைய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கும் என்று சொல்லியிருந்தார். ஒரு வருடங்கள் சென்றிருக்கின்றது. ஆனால் அதற்கு அப்பால் இந்த மாகாண சபையின் நடைமுறைப்படுத்துவதிலே பாரிய இழுத்தடிப்புகள் அல்லது பாரிய தயக்கங்கள் காணப்படுகின்றது. உண்மையாகவே தமிழ் மக்களுக்கு போதிய அளவு அதிகாரம் இல்லாமல் இருந்த போதும் மிக கிடைத்த இந்த மாகாண சபையின் முறைமையை கூட வடகிழக்கு பகுதியிலே அமுல்படுத்தி தமிழ் மக்களுக்கு ஆக குறைந்த அளவு அதிகாரமுள்ள அந்த சபையை இயங்க விடுவதில் கூட இந்த அரசாங்கம் மெத்தன போக்கை காட்டுவதாகவே தெரிகின்றது. எனினும் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் கௌரவ ஜனாதிபதி அவர்களிடமும் நாங்கள் இது சம்பந்தமாக எங்களுடைய ஆணையை வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். ஆகவே தொடர்ச்சியாக இப்போது ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த அரசு சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த விடயத்திலே மிக பொறுப்பான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு அமைச்சரையும் பாராளுமன்ற குழு மூலம் சந்தித்து எங்களுடைய வடகிழக்கில் உள்ள சுகாதார பிரச்சனைகள் சந்திப்பதற்கான அடுத்த வாரம் எங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் நாங்கள் வைக்க இருக்கின்றோம். இதற்கு அப்பால் மாவட்டம் சார்பாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலும் நாங்கள் வெற்றி வைக்கின்றோம். உண்மையிலே சுகாதாரத்துறைக்கு இந்த வருடம் பாரிய அளவு நிதி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு நல்ல விடயம். அதற்கு அப்பால் வடகிழக்கிலே சிறப்பாக மிக அதிகளவு நிதி ஒதுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கின் பல பகுதிகளிலே வந்து கடந்த காலங்களிலே யுத்த காலங்களிலே இராணுவ கட்டுப்பாடற்ற பகுதிகளிலே வந்து எந்த விதமான சுகாதார சேவைகளிலும் அரசாங்கத்தினால் முழுமையாக செய்து கொண்டிருக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் அதை மீள்கட்டு எழுப்புவதற்கான பாரிய வேலை திட்டங்களை விசேடமாக செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருந்தது. அதற்கான பாரிய நிதிகள் கிடைத்திருந்தும் முழுமையாக வடகிழக்கு பிரதேசங்களிலே அந்த அவ்வாறான நிதிகள் முழுமையாக செலவழிக்கப்படவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் எல்லாரையும் சமமாக பார்ப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கோரிக்கை இந்த விடயங்களிலே சமனாக என்பதற்கு அப்பால் யுத்தத்தால் யுத்த காலத்திலும் யுத்தத்துக்கு பின்னரான காலம் பகுதியிலும் இந்த ஓரங்கட்டப்பட்ட வடகிழக்கு பகுதியிலே மிக குறிப்பாக இந்த இராணுவ கட்டுப்பாடற்ற பகுதிகளிலே இல்லாத சுகாதார சேவை மேம்படுத்துவதற்கு விசேட செயற்திட்டங்களை அனுமதித்து அவற்றினூடாக பாரிய கட்டமைப்புகள் செய்யப்பட வேண்டும். உதாரணமாக நாம் மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இங்கு படுவாங்கரை பிரதேசத்திலே பாரிய அளவு வைத்தியசாலைகள் இல்லை. நாலு தள வைத்தியசாலையும் ஒரு போதனா வைத்தியசாலையும் உண்மையாக நகரை அண்டிய பகுதிகள் அல்லது எழுவான்கரை அண்டிய பகுதிகள் அங்கு சனத்தொகை மிக அதிகமாக இருந்தாலும் கூட இங்கு ஒரு வெள்ள கால பகுதியிலே பாதைகள் துண்டிக்கப்படுகின்ற பொழுது ஒரு நிரந்தரமாக நீண்ட நாள் நோயாளர்களை வைத்து சேவை செய்யக்கூடிய ஒரு தள வைத்தியசாலை இல்லை. இந்த விடயங்களை மாவட்ட சுகாதார அமைப்புகள் ஊடாக பிராந்திய சுகாதார பணிப்பாளர் ஊடாக பல விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஆரம்ப வைத்திய சுகாதார நிலையங்களை அமைப்பதற்காக பல வைத்தியசாலைகளை தர முயற்சி செய்வதற்காக பல விண்ணப்பங்கள் கடந்த காலங்களில் அனுப்பப்பட்டிருக்கின்றன. சிறிய சிறிய செயற்திட்டங்கள் மூலம் பல வைத்தியசாலைகள் மேம்படுத்தப்பட்டாலும் குறிப்பிட்ட அளவு அந்த மக்களின் தேவையை கருதி அவற்றுக்கு ஏற்றவாறு இங்கு படுவாங்கரை பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களின் சுகாதார வசதிகளை கருத்தில் கொண்டு செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இது சம்பந்தமாக பாரிய அளவு அழுத்தங்களையும் விண்ணப்பங்களையும் நாம் தொடர்ச்சியாக அமைச்சரவைக்கும் அரசுக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த விடயத்திலே நாம் அந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற சுகாதார பணிமனை போதனா வைத்தியசாலைக்கு தேவையான விடயங்களை நாம் விண்ணப்பங்களாக வைத்திருந்து பல விடயங்களை கொண்டு சென்று அவற்றை செய்வதற்கான உத்தரவுகளை பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக போதனா வைத்தியசாலையிலே பெறப்பட வேண்டிய கட்லப் மற்றும் எம்ஆர்ஐ நீண்ட காலமாக இழுத்தடிக்கப்பட்ட கடந்த அரசுகள் இழுத்தடிக்கப்பட்ட பின்பு இந்த அரசு காலத்திலே அவற்றை செய்வதற்கான உறுதிப்பாட்டை நாம் பெற்றுக் கொடுத்துக்கின்றோம். இதுபோன்று படுவாங்கரையிலும் ஆரம்ப சுகாதார வசதிகள் மற்றும் வைத்திய சிகிச்சை நிலையங்களை மேம்படுத்துவதற்காக தொடர்ச்சியான எங்கள் அழுத்தங்களும் விண்ணப்பங்களும் இருக்கும்.